சிங்களத்தின் சுதந்திரம் understand.
அரசியல் கைதிகள் என்று இருக்கிறார்களே, நீங்கள் ஏன் முடியல? நாங்கள் உங்களோட சண்டை பிடிக்க வரையில்லை.
சுதந்திர தினத்தன்று kilinochchi கந்தசாமி கோயிலுக்கு முன்னால் ஆர்ப்பாட்டம் ஒன்று நடக்குது. சுதந்திரத்துக்கு எதிராக கரிநாள் பிரகடனப்படுத்தி அது நினைக்கிறோம் பார்ப்போம்.
சிங்களத்தின் சுதந்திர நாள் தமிழர்களுக்கு கரியினால். சிங்களத்தின் சுதந்திர நாள் தமிழர்களுக்கு கருவினால். சிங்களத்தின் சுதந்திர நாள் விளங்குதா? அண்டர்ஸ்டாண்ட்? சிங்களத்தின் சுதந்திர நாள் தமிழர்களுக்கு கரியினால். சிங்கக்கொடி அடிமை சின்னம், சிங்கக்கொடி அடிமை சின்னம், சிங்கக்கொடி அடிமை சின்னம். சிங்களத்தின் சுதந்திர நாள் தமிழர்களுக்கு கரியினால். சிங்கக்கொடி அடிமை சின்னம், சிங்கக்கொடி அடிமை சின்னம்.
அபகரிப்புகளை உங்கள அபகரிக்கிறதுகளை நிப்பாட்டுங்க. எங்களோட சிற கைதிகள் சொல்லுங்க, பத்து பேர் தான் அரசியல் கைதி.
பத்துல பத்தாயிரம் பேர், பத்தாயிரம் பேர், பத்து பேர் சொல்லி
அப்ப அரசியல் கைதிகள் என்று இருக்கிறார்களே, நீங்களே முடியல இதுவரைக்கும் நல்லெண்ணத்தை காட்டுங்க, நல்ல எண்ணத்தை காட்டுங்க. இப்படி காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் ரோட் ரோட்டா அலைஞ்சு கொண்டு இருக்கிறது. எத்தனை தாய்மார் செத்து போச்சு, எத்தனை தந்தைமார் செத்து போச்சு. அதுகள் தங்களோட பிள்ளைன்ற முகத்தை பார்த்துட்டு சாவம் என்று தானே இருந்தவர்கள் பார்க்காமலே செத்து போற நிலைமையா நீங்க அதுக்கு ஒரு பதிலை சொல்லுங்க, பதிலை சொல்லுங்க. அப்ப இப்படி இருக்கேக்க அதுக்காகத்தானே நாங்கள் இங்கே கேட்கிறோம். எங்களுக்கு சரி ஒரு அரசியல் தீர்வு கொண்டு தமிழர்களுக்கு கொடுக்கணும் என்று எல்லாரும் ஏற்றுக்கொள்றீர்கள், எல்லாரும் அங்கங்க எல்லாம் கூட்டம் வச்சு ஏற்றுக்கொள்றீர்கள். ஆனா அந்த தீர்வையும் தர பஞ்சு போடுறீங்க. மாகாண சபை என்று கொண்டு வந்தீங்க. மாகாண சபை எங்களுக்கு காணாதன்னு இருக்க, மாகாண சபையில போலீஸ் அதிகாரம் காணி அதிகாரத்தை நீங்களே வச்சுக்கொண்டு மாகாண சபையில அட்ஜஸ்ட் வடக்கு மாகாண சபையில நாங்கள் ஒரு ஒரு சில இதுகளை தீர்மானிக்கவே முடியாத கட்டம் இருந்தது.
வடக்கு கிழக்கு இணைப்பு இணைப்பு
வடக்கு கிழக்கு இணைப்பு என்று சொல்லி போட்டு இணைப்பில்லை. இப்படி என்றால் நாங்கள் அதை கத்த வேண்டாமோ, அழ வேண்டாமோ?
கேள்விதான்.
எதில் வந்து சொல்றது? வீட்டில் நாங்கள் ஒவ்வொரு வீட்டில் என்னென்று சொல்லிக்க எங்களோட பார்வைக்கு பெறுவோம். அப்ப அதால ரோட்டில் வந்து சொல்றோம், எங்களுக்கு பிரச்சனை, இந்த பிரச்சனை தீருவோம், நாங்கள் உங்களோட சண்டை பிடிக்க வரையில்லை. விளங்குதானே? எங்களோட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை தாங்க வேண்டதான் நாங்கள் வரோம்.
வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு. ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினம், ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினம்.
இது தமிழாக்கள்லாம் இது.
அங்கீகரி, அங்கீகரி, நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும்.
அனைவருக்கும் வணக்கம். தயவுசெய்து பின்வரும் ஒழுங்கில் அணிவகுத்திருக்குமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். இந்த அணிவகுப்பிலே முதலாவதாக இடம்பெறுபவர்கள் மதகுருமார்கள், அதனைத் தொடர்ந்து பல்கலைக்கழக மாணவர்கள், அதனைத் தொடர்ந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தினுடைய உறுப்பினர்கள், அவருடைய பெற்றோர்கள், அதுக்கு பின்னாலே ஏனையவர்களை அணிவகுக்குமாறு அன்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு சில நிமிடங்களிலே இந்த ஊர்வலம் ஆரம்பமாக இருக்கின்றபடியால் தயவு செய்து அனைவரும் இதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இங்கே முதலாவதாக அணிவகுத்து நிற்பவர்கள் மதகுருமார்கள், அதனைத் தொடர்ந்து பல்கலைக்கழக மாணவர்கள்.
எழுபத்தெட்டாவது
இந்தியாவில் சுதந்திர தினத்துக்கு எதிரான போராட்டம் நடந்தோண்டு இந்தியாவில் சுதந்திர தினம் நடக்குது. இப்போ அந்த பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில். இப்போ அதுக்கிட்ட தான் போகுது போராட்டம். என்ன நடக்க போகுது தெரியல. எஸ்டிஎஃப் எல்லாம் விட்டுட்டு எஸ்டிஎஃப் போலீஸ் எல்லாம் குமிச்சு விட்டு கிடக்கு. இது பல்கலைக்கழக மாணவர்கள் இப்போ காணாம போன ஆட்கள் எல்லாம் சேர்ந்து தான் இந்த ஆர்ப்பாட்டம் செய்யணும். சுதந்திர நாள் சுதந்திர தினம் கரி நாளுண்டு.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி போலீஸ் ஸ்டேஷனை போலீஸ் ஸ்டேஷன் முன்னிக்க போகுது போராட்டம்.
ஓகே, இப்போ நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து.